கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் புதிய வரவாக வந்துள்ளது விஜயின் தமிழக வெற்றி கழகம். கட்சி ஆரம்பித்ததில் இருந்து அறிக்கை மூலமாக அரசியல் செய்து வருவதாக விஜய் மீது கடுமையான விமர்சனங்களை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தனது கட்சி மற்றும் நிர்வாகிகள் மற்றும் வேட்பாளர்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அதன்படி கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் பயணத்தை தொடங்கிய விஜய் அரியலூர், நாகை, திருவாரூர், நாகையை தொடர்ந்து கரூருக்கு கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இந்த விவகாரத்தில் ஆளும் கட்சியின் சதி இருப்பதாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தவெகவின் அரசியல் செயற்பாடுகள் முடங்கியது. குறிப்பாக விஜய்க்கு தலைமைத்துவ பண்பு கிடையாது. விஜய் அரசியல் வாழ்க்கை முடிந்துவிட்டது. விஜய் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. விஜய்க்கு அரசியல் தெரியவில்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. மற்றும் தவெக கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சம்பவம் நடந்த 30 நாட்களுக்கு பிறகு சந்தித்து ஆறுதல் கூறியது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன் தவெகவில் சிறப்பு பொதுக்குழு விஜய் தலைமையில் நடந்தது. அப்போது விஜய் தனது கட்சியின் மீண்டும் அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்று தெரிவித்தார். மேலும் கரூர் சம்பவம் மற்றும் SIR உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் திமுக நிர்வாகி செங்குன்றம் ஏழுமலை இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். அங்கு மணமக்களை வாழ்த்தி பரிசு வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், அவர் அடையாளமாக விளங்கியவர்தான் நம்முடைய ரெட்டில்ஸ் ஏழுமலை அவர்கள். ஓராண்டு காலம் மிசா என்ற கொடுமையான சட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்டவர்கள் கைதாகி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் நம்முடைய மிசா ஏழுமலை அவர்களும் கைது செய்யப்பட்டு எங்களோடு சிறையில் சென்னை சிறைச்சாலை இருந்தவர்தான் ஏழுமலை. மிசா ஏழுமலை கைதாகி உள்ளே வந்தார் என்று கேள்வி உங்களுக்கு எழும். 1971 மிசா சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டது. நம்முடைய திமுக ஆட்சியை கவிழ்க்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னோடி எல்லாம் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்தனர். அந்த காலகட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை பற்றி கூட பத்திரிகையாளர் எழுத முடியாத நிலை, தொலைக்காட்சிகளில் சொல்ல முடியாத நிலை, வெளியிலே செய்தியை வெளியிட முடியாத நிலை உள்ளிட்ட கடுமையான சட்டங்கள் எல்லாம் இயற்றியிருந்தனர். அது மட்டுமல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடாது, வெளியில போய் பேசக்கூடாது, திருமணத்திற்கு சென்றால் கூட அரசியல் பேசக்கூடாது, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேசுவதற்கு கூட இடம் கொடுக்க கூடாது என்றும் அன்றைக்கு பல கொடுமைகள் எல்லாம் சட்டமாக ஏற்றி வைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே நம்முடைய செங்குன்றம் பகுதியை சார்ந்த நம்முடைய மிசா ஏழுமலை உடனடியாக தலைவர் கலைஞர் நம்முடைய பகுதிக்கு வருவதாக இருந்தால் என்னுடைய அரிசி மில் ரைஸ் மில்லை நான் தருகிறேன் என்று சொன்ன போதும் நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் பேசுவதற்கு இடத்தை தந்தால் உங்களுக்கு பல கொடுமைகள் ஏற்படும், உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் கூட எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் எதற்கும் கவலைப்படாமல் கைது செய்யப்பட்டாலும் சரி, நான் தலைவர் கலைஞருக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்லி ரைஸ் மில்லை துணிச்சலாக பேசுவதற்கு தந்திருக்கிறார். அப்படி தந்த காரணத்தால் தான் 2-3 நாட்களுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் வைக்கக்கூடிய எங்களோடு வந்து அடைத்தார். இது போன்ற பல செய்திகள் உண்டு என்று கூறினார். அதே போல் விருதாச்சலத்தில் குமாரசாமி என்கிற ஒரு கடை வியாபாரி வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுத்ததற்காக எல்லாம் கைது செய்யப்பட்டனர். இதனையெல்லாம் நான் ஏன் கூறுகிறேன் என்றால், இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இருக்கிறார்கள், இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.